Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி பேரலவலி எடுத்துருக்கேங்க. ஒரு சின்ன கப்போ இல்லை நீங்கள் பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்டுக்குள்ளே பார்த்தா ஒரு கொஞ்சம் போல் மட்டும் நீங்கள் பேரலவலி நீங்கள் சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் எந்த பவுடர் நீங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுவீங்க அந்த பவுடர் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் சேர்த்துட்டு கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணுங்க. இது ஒரு க்ரீம் டெக்ஸ்சருக்கு வருங்க. அது வரைக்கும் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருணுங்க. இது எதுக்காக நம்ம செஞ்சுக்கோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் ஃபவுண்டேஷனில் யூஸ் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் டக்குன்னு எங்கேயாச்சும் வெளியில் போனால் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப ஸ்கின்னு ரொம்ப க்ளோவிங்காக இருக்கும், நல்லா டெக்ஸ்சர் இருக்குங்க. கொஞ்சம் போல் எப்பவும் போல் நீங்கள் க்ரீம் அப்ளை பண்ணுவீங்க இல்லையா, அதே போல் எடுத்து உங்களுக்கு ஸ்கின்ல நீங்கள் நல்லா லைட்டாக அப்ளை பண்ணி விடணும். நான் கையில் அப்ளை பண்ணி விடுற பாருங்கள். இது போல் நீங்கள் நல்லா அப்ளை பண்ணி விட்ட பின்னாடி எப்பவும் போல் நீங்கள் பவுடர் நீங்கள் அடிச்சுக்கலாம். அப்படிலாம் நீங்கள் பவுடர் அடிக்கவும் தேவையில்லைங்க. இந்த க்ரீமை மட்டும் அப்ளை பண்ணாலே உங்கள் ஸ்கின்னு நல்லா க்ளோவிங்காக இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும், நல்லா ஒயிட்டாகவும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்ல ஒயிட் ஒயிட் காஸ்ட் எதுவுமே தெரியாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போனால் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. ரொம்பவே இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானும் ட்ரை பண்ணி பார்த்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ நான் பாருங்கள், கை ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். கையில் அப்ளை பண்ணதுக்கான எந்த ஒரு அடையாளமும் இல்லை. ஆனால் நீங்கள் பாருங்கள், ஸ்கின்னு எந்தளவுக்கு சூப்பராக இருக்குன்னுட்டு. கண்டிப்பாக அந்த டிப்பு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, ஷூ தான் எடுத்து வச்சுருக்குங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் யாராக இருந்தாலுமே ஷூ யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அதிக நாள் ஷூ யூஸ் பண்ணாலும் சரி, யூஸ் பண்ணாமல் வச்சாலும் சரிங்க, அந்த ஷூ உள்ளுக்குள்ளே பார்த்தா நிறைய பேட் ஸ்மெல் வரும். அது மட்டும் இல்லாமல் பாம்பு, பூரானு, புழு பூச்சிலாம் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கொஞ்சம் போல் நீங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற பவுடர் எடுத்துகிட்டு அந்த ரெண்டு ஷூ உள்ளுக்குள்ளே நீங்கள் போட்டு விட்டுக்கணுங்க. அதுக்கப்புறம் ஷூவை நீங்கள் நல்லா இது போல் நீங்கள் தட்டி விட்டுக்கணுங்க. இது போல் நீங்கள் தட்டி விட்ட பின்னாடி இதுக்குள்ளே நீங்கள் இன்னொரு பொருள் நீங்கள் போக்கு போடணுங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆனியன் தாங்க. ஆனியனை நீங்கள் சின்ன சின்ன பீஸை ரெண்டு பீஸ் போல் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ஷூ உள்ளுக்குள்ளே ஒவ்வொரு வெங்காயத்தை நீங்கள் வச்சு விட்டுருங்க. இது போல் நீங்கள் பண்ணி பாருங்கள். இதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஷூவை நீங்கள் ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணாலும் சரி, யூஸ் பண்ணாமல் வச்சாலும் சரிங்க, இதுக்குள்ளே எத்தனை வருஷம் ஆனாலும் சரிங்க, துர்நாற்றம் அடிக்காது, பாம்பு பூச்சி பூரான்னு எதுவுமே போகாது. ரொம்ப நாளைக்கு நீங்கள் வைக்கிறது அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அடுத்த டிப்பே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி ஹாட் பாக்ஸ் எடுத்துருக்கேங்க. நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஹாட் பாக்ஸ் எதுக்காக யூஸ் பண்ணுங்க பார்த்தீங்கன்னா, முக்கியமாக சூடு நல்லா தாங்குன்னு சொல்லிட்டு ஹாட் பாக்ஸ் யூஸ் பண்ணுவோம். இட்லி தோசைலாம் போட்டு வைக்கிறதுக்காக. ஒரு கொஞ்ச நேரம் சூடு நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தா சில்லுன்னு ஆயிரும். அந்த மாதிரி நல்லா ஹாட் பாக்ஸ் சூடு தங்குறதுக்காக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஹாட் பாக்ஸ்க்குள்ளே நீங்கள் என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்குங்க. அதுக்காக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க கொதிக்க எடுத்துருக்குங்க. அந்த தண்ணி ஃபுல்லாகவே நீங்கள் ஹாட் பாக்ஸ் ஃபுல்லாக நீங்கள் ஊற்றி விட்டுக்கணுங்க.
அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் போல் மட்டும் கல்லுப்பு சேர்த்துட்டு மூடி நல்லா நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. மூடி போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஹாட் பாக்ஸ் ஒரு டைம் கொஞ்சம் லைட்டாக கலக்கி விட்டுக்கோங்க. அப்போ தாங்க உப்பு தண்ணி எல்லா பக்கம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் நீங்கள் லைட்டாக கலக்கி விட்டு அதை அப்படியே வச்சுக்கணுங்க. கரெக்டாக நீங்கள் ஒரு முப்பது நிமிஷம் போல் அந்த தண்ணியை அப்படியே விட்டுருங்க. முப்பது நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், முப்பது நிமிஷம் போல் ஆகிடுச்சு. இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் கூட சூடே இல்லை, ஃபுல்லாக நல்லா சில்லுன்னு ஆறிட்டுக்குதுங்க. இந்த தண்ணி ஒரு வாட்டி லைட்டாக கை வச்சு லைட்டாக கலக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக நீங்கள் கலக்கி விட்டு அப்படின்னு தண்ணி நீங்கள் சிங்கில் ஊற்றி விட்டுருங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் இந்த ஹாட் பாக்ஸ்லேயே நீங்கள் க்ளீன் பண்ணி அப்படியே வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போதும் அந்த ஹாட் பாக்ஸை சூடு நல்லா தங்கவும் செய்யும். அது மட்டும் இல்லாமல் கெட்ட வாடை எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக அந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு வாட்டி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தோசைக்கல்ல வெண்டைக்காய் வச்சு பாருங்கள், நீங்களுமே ஷாக் ஆகிடுவீங்க. அது ஏன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இரும்பு தோசைக்கல் எடுத்திருக்கேன். நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இரும்பு தோசைக்கல் யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சோம்னா அந்த தோசைக்கல் சுத்தமாக எழுந்து வராதுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தோசைக்கல்ல நல்லா துருப்பிடிச்சு போயிருக்குங்க. அதுக்காக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புளி போட்டு உப்பு போட்டு வெங்காயம் போட்டுலாம் தேய் தேய்ன்னு தேய்ச்சாலுமே அந்த தோசை எழுந்தே வந்திருக்காது. கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தோசை சூப்பராக எழுந்து வருங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தோசைகள் நான் சைடில் வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் நான் எடுத்துக்கிட்டேன். வெண்டைக்காய் எப்பவும் போல் காய் வெட்டுற கட்டிங் போர்டில் வச்சுட்டு ஒரு கத்தி ஒன்று எடுத்துக்கிட்டேன். கத்தி எடுத்துகிட்டு எப்பவும் போல் வெண்டைக்காவை அந்த மேல் பாகம் கீழ் பாகம் ரெண்டு பக்கம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வெண்டைக்காய் நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. அந்த வெண்டைக்காவோட மேல் பாகம் கீழ் பாகம் ரெண்டுமே இருக்கு இல்லையா, அதை நம்ம கீழே தான் தூக்கி போட போகிறோம். கீழே தூக்கி போடாமல் இது போல் நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. வெண்டைக்காவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இனிமேல் வேஸ்ட் பண்ணவே மாட்டீங்க. இந்த வெண்டைக்காவை நீங்கள் மிக்சி ஜார் உள்ளுக்குள்ளே மாற்றிக்கோங்க. மிக்சி ஜார் உள்ளுக்குள்ளே நீங்கள் மாற்றி விட்ட பின்னாடி இதுக்குள்ளே நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டு எப்பவும் போல் நீங்கள் நைஸாக அரைச்சிட்டு வந்துடணுங்க. நீங்கள் அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், ஃபைன் பேஸ்ட் நல்லா நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த வெண்டைக்காய் கொஞ்சமாக நான் கையில் எடுத்து காமிக்கிறேன். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு வளவளப்பு தன்மை அப்படி இருக்குன்னுட்டு. அந்த வெண்டைக்காயில் எந்த அளவுக்கு வளவளப்பு தன்மை இருக்கும், அதோட நுனி பாகம் மேல் பாகம் ரெண்டுத்துலையுமே அப்படி தாங்க இருக்கும். அதனால் நீங்கள் நல்லா நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தோசைக்கல் எடுத்துக்கலாங்க. தோசைக்கல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி சோப் போட்டு நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப்பு போட்டு சோப் போட்டு நார்மலாக எப்பவும் போல் மட்டும்தாங்க க்ளீன் பண்ணியிருக்கேன். க்ளீன் பண்ண தோசைக்கல்லை நீங்கள் இப்படியே நீங்கள் வச்சுட்டு இந்த தோசைக்கல் மேலே நீங்கள் பார்த்தா அந்த வெண்டைக்காய் நம்ம அரைச்சோம் இல்லையா, இதை நீங்கள் அந்த தோசைக்கல் மேலே நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க.
இது போல் நீங்கள் போட்டு விட்ட பின்னாடி இது மேலால் நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கடுகு எண்ணெய் அப்படிலாம் நீங்கள் விளக்கெண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கணுங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூனுக்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் கொஞ்சமாகவும் சேர்த்துக்கலாம், அதிகமாகவும் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கை வச்சு நல்லா நீங்கள் மசாஜ் பண்ணுங்க. அந்த தோசைக்கல் ஃபுல்லாகவே எல்லா இடங்களுமே நல்லா நீங்கள் கை வச்சு அப்ளை பண்ணி விட்டே இருக்கணுங்க. கரெக்டாக நீங்கள் ஒரு நிமிஷம் போல் எல்லா பக்கமும் நல்லா நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருணுங்க. அதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காய் பேஸ்ட் நீங்கள் எல்லா பக்கம் அப்ளை பண்ணிவிட்டு மூடி போட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக நான் அப்படியே விட்டுருங்க. நான் ஈவினிங் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு இது பண்ணுறேங்க. மறுநாள் காலைல ஒரு எட்டு மணிக்கு நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், மறுநாள் காலைல கரெக்டாக எட்டு மணி ஆகுதுங்க. இந்த டைமில் மூடியை ஓப்பன் பண்ணிக்கிட்டு அந்த வெண்டைக்காவோட பாருங்கள், அந்த வழுவழுப்பு தன்மை போயிருக்கு. அதுவும் மட்டும் இல்லாமல் அந்த கலருமே நல்லா மாறிட்டு இருக்குதுங்க. இந்த தோசை மேலே வெண்டைக்காய் அந்த வெண்டைக்காய் பேஸ்ட் போட்டோம் இல்லையா, அதை நீங்கள் லைட்டாக கலக்கி விட்ருங்க. லைட்டாக கலக்கி விட்ட பின்னாடி இந்த பேஸ்ட்டை தூக்கி நீங்கள் கீழே போட்டு எப்பவும் போல் நீங்கள் வாஷ் பண்ணாமல் வெறும் தண்ணி கையை மட்டும் வச்சு யூஸ் பண்ணிவிட்டு இந்த தோசைக்கல்லை வாஷ் பண்ணிக்கோங்க. சோப்பு, ஸ்க்ரப்பு, நார் எதுவுமே நீங்கள் போட வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த வெண்டைக்காய் பேஸ்ட்டு எடுத்து போட்டுட்டு வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி கை வச்சு நல்லா கழுவிட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு நல்லா நீங்கள் தொடச்சி விட்டுக்கோங்க. இந்த தோசைக்கல் மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூனுக்கு நீங்கள் சால்ட்டு சேர்த்துட்டு மறுபடியும் நீங்கள் கடுகு எண்ணெய் அப்படின்னா விளக்கெண்ணெய் ஒரு கொஞ்சம் போல் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம தோசைக்கெல்லாம் கேஸ் ஸ்டவ் வச்சுக்கலாங்க. கேஸ் ஸ்டவ் வைக்கும்போது ஹை ஸ்பீடில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாதி வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. பாதி வெண்டைக்காய் எடுத்துகிட்டு நம்ம தோசை மேலே அந்த சால்ட்டு எண்ணெய் சேர்த்துருக்கோம். நீங்கள் நல்லா தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது அந்த சால்ட்டு ஒரு மாதிரி கலர் மாறிடுங்க. கலர் மாறிடுச்சுன்னா தேய்க்கிட்டு ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு துணி வச்சு நல்லா நீங்கள் தொடச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா துணி வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்த பின்னாடி இது மேலே கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு துணி வச்சு நல்லா நீங்கள் தொடச்சி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் தோசைக்கல் நல்லா சூடானதுமே இது மேலால கொஞ்சம் தாராளமாக நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தோசையை ஊற்றிக்கலாங்க. என்கிட்ட நீங்கள் தோசை மாவு இல்லாததுனால கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை தோசை நான் ஊற்ற போகிறேங்க. பாருங்கள், கோதுமை தோசை ஊற்றியாச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் தோசை கை வச்சு நீங்கள் திருப்பி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கூட தோசை மாவு தோசை கல் கூட ஒட்டவே ஒட்டாது, அந்தளவுக்கு சூப்பராக எழுந்து வரும். நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா, இரும்பு தோசைகள் துரு பிடிச்சி போனாலே அந்த தோசைக்குள்ள சுத்தமாக தோசை வராது. நீங்கள் என்னென்ன பண்ணாலும் சரிங்க, தோசைகள் தோசை வராது. அதுக்காக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணால் ரொம்ப ரொம்ப சூப்பராக தோசை விழுந்து வரும். அது மட்டும் உங்கள் வீட்டில் தோசை இல்லாத கல், அது மட்டுமே இல்லாமல் பழைய தோசைக்கல், இரும்பு தோசைக்கல், எந்த தோசைக்கல்லாக இருந்தாலும் இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி தோசை ஊற்றி பாருங்கள். பூ போல் தோசை எழுந்து வருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் தோசை ஊற்றி விட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லாஸ்ட்டாக ஒரு டிப்புங்க, என்ன நீங்கள் பார்த்தா இரும்பு தோசைக்கல்ல பார்த்தீங்கன்னா தோசை முடிச்சோன்னே தோசை ஊற்றி முடிச்சோன்னே அப்படியே வைக்காமல் அதுவும் மேலால் எண்ணெய் ஊற்றி எல்லா பக்கம் அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்போ தாங்க இரும்பு தோசைக்கெல்லாம் அடிக்கடிக்கு துரு பிடிச்சி போகாமல் நீங்கள் வைக்கிற தோசைக்கல் அப்படி இருக்கும். அப்போ அது மட்டும் இல்லாமல் தோசையும் ரொம்ப நல்லா எழுந்துருங்க. இப்போ நான் தோசை ஊற்றி முடிச்சாச்சு. மூணு தோசை பாருங்கள், நல்லா மெலிசாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த வீடியோ இந்த டிப்பு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள்.